கைஸ், இன்றைக்கி சிக்கன் ரைஸ் வாங்கி சாப்பிட்லான்ட்டு ஒரு சின்ன ஆசையாக இருந்தது. ஆனால் கடைக்கு போயிருந்தேன். துறையூர் கடைக்கு தான், ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் கடைக்கு தான் போயிருந்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா அந்த அண்ணா பார்த்தீங்கன்னா அந்த இடமே அவ்வளோ க்ளீனாக வச்சுருந்தாரு. கைஸ், வீடியோவில் பார்க்கும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது. ஆனால் நேரில் பார்க்கும்போது அவ்வளோ க்ளியராக இருந்தது. அந்த தாளிக்கிற அந்த அந்த இது கிச்சன் செட் கூட அவ்வளோ நீட்டாக வச்சுருந்தாரு. அது செப்பரேட்டாக அதை துடைக்கிறதுக்கு, க்ளீன் பண்ணுறதுக்கு செப்பரேட்டாக ஒரு துணி வச்சுருந்தாரு. அந்த ஆயில், அந்த வெள்ளை கலர் டப்பா மாதிரி ஒன்று பெருசாக இருக்குது பார்த்தீங்களா கைஸ், அதில் வந்து ஆயில் கூட அவ்வளோ சுத்தமான எண்ணெய். அதாவது எப்படின்னா சில பேர் சில்லியில் யூஸ் பண்ணிவிட்டு பண்ணுவாங்க. ஆனால் அந்த மாதிரி இல்லாமல் தனியாக செப்பரேட்டாக நம்ம மீல்ஸுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் மாதிரி சம்திங் ஏதோ ஒரு எண்ணெய் வந்து ஆயில் வந்து யூஸ் பண்ணுறாரு. அவ்வளோ க்ளீனாக யூஸ் பண்ணுறாரு கைஸ். நமக்கு எப்படி நமக்கு பிடிச்ச மாதிரி நல்லா ஸ்ப்ரே பண்ணி, அதாவது நல்லா ரொம்ப ஹீட் பண்ணி நல்லா இது பண்ணி நமக்கு எந்த அளவுக்கு நல்லா தேவையோ காரம் உப்பு எல்லாமே செக் பண்ணி சொல்லி கேட்டோம்னா அவங்க அந்த அளவுக்கு நீட்டாக பண்ணி தர்றாங்க கைஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில்லி கொஞ்சம் போட்டுக்க சொன்னேன், ஒரு 50. அது போட்டு கரெக்டாக எல்லாமே எல்லா சாஸையும் ஊற்றி நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி நல்லா நீட்டாக பண்ணியிருந்தார். அப்புறம் நான் உப்பு இருக்கான்னு செக் பண்ணிக்க சொல்லிட்டேன் அவரையே. ஏன்னா அவர் நீட்டாக க்ளீனாக தான் இருந்தார். அவர் ஆரம்ப ஸ்டேஜ்லேயே நான் பார்த்துட்டேன். அவர் க்ளீன் பண்ணுற விதமே அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த டைமில் நல்லா வீடியோ எடுக்க முடியல. அந்த தாய்ச்சிருக்கு, அதுக்கு பேர் என்ன, ஸ்ப்ரே பண்ணுற அந்த இது பார்த்திங்கன்னா துடைக்கிறச்சு.
அதனால இஞ்சி பூண்டு பேஸ்ட்டா லைட்டாக போடுறீங்களா? நல்லா இருக்குமா? போட்டிங்களா?
இப்போ ஒருத்தவங்க இப்போ நான் யூஸ் பண்ணிட்டேன், அதாவது நான் போட்டு சமைச்சிட்டாங்க எனக்கு அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் அதை வந்து க்ளீன் பண்ணுறாரு. எந்த ஒரு இது இல்லாமல் அந்த கரண்டியிலேருந்து அந்த தாய்ச்சி முதற்கொண்டு எல்லாமே க்ளீன் பண்ணுறாரு. க்ளீன் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு ஆளுங்களுக்கு வரும்போது க்ளீனாக போட்டு தராரு கைஸ். இந்த மாதிரி நான் எங்கேயும் பார்த்ததில்ல.
காரம் கொஞ்சம் லிமிட்டானா, ஏன்னா அல்சர் இருக்குது, அதுக்கு தகுந்தாப்புல உப்பு இருக்கான்னு பார்த்துக்கண்ணா, டேஸ்ட் பண்ணிக்கோ.
போட்டு யூஸ் பண்ணிவிட்டு இருக்கிற எண்ணெயை அதோட மேட்ச் பண்ணி அப்படி தான் பண்ணிட்டாங்க. ஆனால் இவர் தனியாகவே ஆயில் வச்சு யூஸ் பண்ணிகிட்ருக்காரு. இது வந்து செம்மையாக இருந்தது. ஏன்னா உடம்புக்கு கொஞ்சம் கெடுதல் கிடையாது இல்லை, அஜினோமோட்டோ சேர்க்கல, இருந்தாலும் சொல்கிறேன்.
காரம் கம்மியாக வந்துட்டால் கூட உப்பு எனக்கு கரெக்டாக இருக்கும்.
அதாவது ஆயில் வந்து பழைய ஆயிலே அவ்வளோ ஊற்றாமல் அவர் இருக்கிற ஆயிலை சுத்தமான நல்ல ஆயிலையாக அவர் வந்து யூஸ் பண்ணுறாரு. மேக்ஸிமம் ஆனால் கோல்டு வின்னர் யூஸ் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். ஆனால் அவ்வளோ பர்ஃபெக்டாக இருந்தது. உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து சொன்னேன். அப்புறம் கைஸ், இதில் முக்கியமாக ஒன்றுனா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நான் எங்கேயும் போட்டு நான் மேக்ஸிமம் வந்து சிக்கன் ரைஸ்க்கு நான் பார்த்ததில்ல. அவர் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட அவர் அதில் வந்து வச்சுருந்தாரு. 2 ஸ்பூன் எனக்கு போட்டிருந்தாரு கைஸ். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் போட்டு நல்லா ஸ்ப்ரே, எந்த அளவுக்கு ஸ்ப்ரே பண்ண முடியுமோ அந்த பச்சை வாடை அடிக்காமல் அந்த மிளகாத்தூள், கரம் மசாலா, அந்த சின்ன சின்ன மசாலா, சிக்கன் மசாலா போடுவாங்க கைஸ். அந்த வாசனை எல்லாமே போகிற அளவுக்கு நல்லா ஸ்ப்ரே பண்ண சொல்லியிருந்தேன், நல்லா வணக்க சொல்லியிருந்தேன்.
இல்லை லைட்டாக தக்காளி சாஸும் போட்டுக்கிறீங்களா? ஆ லைட்டாக போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோ.
அந்த வணக்கின பிறகு பார்த்தீங்கன்னா திரும்ப இன்னொரு தடவை வணக்கினாரு. தீ போட்டு நல்லா வணக்கணும், உப்புலாம் கரெக்டாக இருக்கா என்னன்னு பார்த்துக்கங்கண்ணா அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்புறமே அதனால் குறைச்சி லைட்டாக வச்சுக்கிட்டாரு. திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு பார்க்க சொன்னேன். அந்த அண்ணன் உப்பு கரெக்டாக இருக்கான்ட்டு திரும்ப கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டிருந்தாரு. ஆனால் உப்பு கரெக்டாக தான் இருந்தது. நானும் வீட்டில் சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா தான் இருந்தது. இப்போ அதனால் கம்மி பண்ணி வச்சுட்டாரு கைஸ். அதுக்கப்புறம் இந்த லைட்டாக உப்பு போடுறாரு பாருங்களேன், லைட்டாக நான் தான் கைஸ் சாப்பிட்டு பார்க்க சொன்னேன். ஒன்றும் தப்பு இல்லை. அவர் ஏன்னா நீட்டாக அவ்வளோ பர்ஃபெக்டாக இருந்தார், க்ளீனாக இருந்தார். அதனால நான் தக்காளி சாஸும் மேற்கொண்டு ஊற்ற சொல்லி திரும்ப ரிட்டன் ட்ரை பண்ண சொன்னேன். அவர் சாப்பிட்டு பார்க்க சொன்னேன் கைஸ், இது சொல்ல மறந்துட்டேன்.
ம், போதும்.
சாப்பிட்டு பார்க்க சொன்னதுக்கு காரணம் உப்பு கரெக்டாக இருக்குது. ஏன்னா நம்ம வீட்டில் வாங்கிட்டு வந்த பிறகு உப்பு கரெக்டாக இருக்கா இல்லையான்னு சில டைம் தெரியல. ஏற்கனவே ஒரு இடத்துல சாப்பிட்டு வீட்டுக்கு பார்சல் வாங்கிட்டு வரும்போது அந்த மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சு.
நான் அப்படியே சாப்பிட்டு பழக்கமாயிடுச்சுண்ணா.
வீட்டில் வந்து தனியாக கலக்கி சாப்பிடும்போது உப்பு கலக்கி சாப்பிடும்போது கொஞ்சம் நல்லா இல்லை.
இல்ல
அதனால் அவங்கக்கிட்டே உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கங்கண்ணா அப்படின்னு சொல்லி செக் பண்ண சொன்னேன்.
இல்ல தனியா நான் சாப்பிடுவேன். இருந்தாலும் அதுலயும் ஒரு மிக்ஸ் பண்ணி சாப்பிடணும் ஒரு சின்ன ஆசை.
அவர் செக் பண்ணார். திரும்ப நல்லா போட்டு எவ்வளோ கலக்கி கலக்க முடியுமோ அந்தளவுக்கு கலக்கினார் கைஸ்.
நாங்க இல்லண்ணா, அது நம்ம இது இருக்குல்ல மிளகா, அது போட்டா தான் ஒரு மாரியா இருக்குது.
ஆனால் அவ்வளோ இதில் என்னென்னா ஒரு சமையல் அப்படிங்கிற நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அது எந்த ஒரு சமையலாக இருந்தாலும் சரி அவ்வளோ க்ளீனாக இருந்தது கைஸ்.
தக்காளி சாஸ் நல்லா தான் இருக்கு. அது கொஞ்சம் இனிப்பா இருக்கனால.
அவர் செய்கிற விதம் அப்படி நீட்டாக இருந்தது,
நான் போட மாட்டேன்.
ம்.
ஆன்லைன்ல போடுறோம்ல,
அவ்வளோ க்ளீனாக இருந்தது.
ஆமாமா.
அவர் இப்போ டேஸ்ட்டு பண்ண சொன்னேன்ல கைஸ், அது டேஸ்ட்டு பண்ணி பார்க்குறாரு பாருங்களேன்.
நம்ம டைரக்ட்டா வாங்கி சாப்பிடுறதுங்கிறது அது வேறல்ல.
நான் அவ்வளோ சத்தியமாக சொல்கிறேன், அவ்வளோ க்ளீனாக இருந்தது.
அவ்வளோனா புளிக்குது.
துணி வச்சு அதை நீட்டாக
இனிக்குது.
அந்த மிளகா போடுறனால தான் புளிக்குது.
க்ளீன் பண்ணி இது பார்க்கும்போது ஒரு ஆனந்தமாக இருந்தது.
இங்கெல்லாம் உங்களுக்கு என்ன ஊருங்க? இங்கே தானா?
அவர்கிட்டயே நான் சொல்லலான்னு தான் பார்த்தேன்.
நான் இங்க தான் கெம்பியம்பட்டி.
ஏன்னா பரவாயில்ல இவ்வளோ நீட்டாக பண்ணுறீங்களே எப்படின்னா அப்படின்னு கேட்டேன்.
நான் தாப்பேட்டையில ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் ஆஃபீஸ்ல.
அங்கே பாருங்கள், பக்கத்தில் இருக்க அந்த ஸ்ப்ரே பண்ணுற அந்த பாத்திரம் கூட பாருங்கள், எவ்வளோ நீட்டாக க்ளீனாக
எப்பயும் அங்க தான் சாப்பிடுவேன். சரி இன்னைக்கு சாப்பிடணும்னு வந்து துறையூர் ஒரு வேலையா வந்தேன்.
என்ன வந்து தாப்பேட்டையில் ஒர்க் பண்ணுறீங்களா?
இருக்குது கைஸ். ஆனால் நம்ம வந்து யாருமே சாப்பிட்டு போகல, யாருக்குமே அவர் ஸ்ப்ரே பண்ணி கொடுக்கல அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம்.
ஆ, ஆமாமா.
அது உண்மை கிடையாது. அவர் ஸ்ப்ரே பண்ண அடுத்த நிமிஷம் பார்த்தீங்கன்னா அவருக்கு எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுறாரு. பழைய நிலைமைக்கு அவர் க்ளீன் பண்ணி வச்சுறாரு. அதான் நல்லது. ஏன்னா பாத்திரம் சுத்தபத்தமாக இருக்கணும்ல கைஸ். கறி பிடிச்சி இருந்தால் நல்லா இருக்காதுல்ல. இப்போ எல்லா வேலையும் முடிச்சாச்சு, அவர் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டாரு. இப்போ வந்து எல்லாம் ஸ்ப்ரே பண்ணி முடிச்சிட்டாரு. இப்போ நமக்கு பார்சல் கட்ட போகிறாரு. பார்சல் பண்ணியாச்சு. பார்சல் பண்ணிவிட்டு திரும்ப நம்ம ஒரு கடையை ஒரு பேசுன்னு ஒரு ஃபோட்டோ மாதிரி எடுத்தாச்சு. திரும்ப அமௌண்ட்டு ஜிபே தான் பண்ணுற மாதிரி இருக்குங்க, கையில் காசு இல்லை. திரும்ப பாருங்களேன்.